கயா யாத்திரை என்பது என்ன, அது தேவைதானா அப்படின்றத சொல்றதுதான் இது விளக்கம். கயான்றது எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்குது. பட்னா பக்கத்துல பீகார்ல இருக்கு. எல்லாருக்கும் கயான்னு உடனே ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு இடம் என்னன்னா பூத் கயா இல்லையா? புத்தருக்கு அங்கதான் ஞானம் கிடைச்சது அப்படிதான் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருப்போம். கயான்றது நம்மளுடைய மார்க்கத்துல மிகவும் புனிதமான, எப்படி மற்றவர்கள் வாழ்நாளில் இந்த ஒரு யாத்திரையாவது நாங்கள் போயிட்டு வந்தாதான் எங்களுடைய கடமை முடிஞ்சிடும்னு ஒவ்வொரு மார்க்கத்தினருக்கும் ஒவ்வொரு யாத்திரை வச்சிருப்பாங்க. அதாவது அவங்களுடைய கடமைகளாவே அதை வச்சுட்டு இருப்பாங்க. அதுபோலதான் நம்மோர்களும் கயா என்பது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சென்று வர வேண்டிய ஒரு சேத்திரம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கயான் பேர் வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம யுகங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். யுகங்கள்னா திரேதாயுகம், துவாபராயுகம், கிருதாயுகம், கலியுகம் இப்படி கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு முன்னாடி இடைப்பட்ட பிரளயத்திற்கும் மனிதன் வசிப்பதற்கு ஏதுவாக இருக்க காலகட்டம் தான் சத்தியயுகம்னு சொல்லுவோம். இந்த சத்தியுகம்ன்றது என்னன்னா மானிட ரூபம், அசுர ரூபம், தேவ இனம், தெய்வ இனம், பக்ஷி, இவைகளெல்லாம் எல்லாருமே ஒன்றோடு ஒன்று கலந்து பேசக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அசுரனும் வாழ்வாங்க, தேவர்களும் வசிப்பாங்க. இந்த யுகத்தினுடைய முடிவுல தான் இனி இந்த பிரபஞ்சத்துல மனித இனங்கள் தான் அதிகமா வசிக்க போகுது அப்படின்ற பொழுது மனித இனத்துடைய சக்தியோ ரொம்பவும் குறைவு, அசுரர்களுக்கோ அசுர பலம், தேவர்களுக்கோ தெய்வத்தினுடைய தன்மை. அப்படி இருக்கச்ச மனித இனம் இந்த காலகட்டத்துல துன்புறுத்தலுக்கு ஆளாகிடக்கூடாது என்கின்ற நோக்கத்துல இருக்கிற மொத்த அசுரர்களையும் அழிச்சுக்கிட்டே வராங்க. அழிச்சுன்னா மோட்ச பிராப்தி கொடுக்குறாங்க. அந்த இனம் இருந்தால் மனிதர்களுக்கு சிறந்ததொரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஏதுவா இருக்காதுன்னு சொல்லிட்டு மோட்ச பிராப்தி, அதுதான் அழித்தல்னு அர்த்தம். அப்படி எல்லா அசுரர்களையும் அழித்து கொண்டே வருகின்ற பொழுது கயாசூரன் ஒரு அசுரன் இருந்தான். இந்த கயாசுரன் எப்படின்னா பக்தியில் மிகவும் சிறந்தவன், தப வலிமையில் அதீத சக்தி படைச்சவன், எல்லா அசுரர்களுக்கும் மேலானவன். அவன் நினைச்சானா இந்த உலகத்தை இல்லை இந்த பிரபஞ்சத்தையே கட்டி ஆளக்கூடிய வரங்களையும் சக்தியும் முழுமையாக பெற்ற ஒரு அசுரன். ஆனால் பிறப்பால் அசுரனாக இருந்தாலும் அவனுடைய குணாதிசயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தர்மத்தின் பாலும் நல்ல நோக்கத்தின் பாலும் தான் இருக்கும். அப்ப எல்லா அசுரர்களும் அவருடைய காலகட்டத்தை முடித்து முடித்து வர பொழுது கயாசுரன் மட்டும் அதுல இன்னும் பாக்கி இருக்கும். அப்ப இந்திரன் போன்ற தேவர்கள் போயிட்டு பிரம்மதேவனிடத்துல, இன்னும் கயாசுரன் மட்டும் இருக்கிறானே, இவன் உயிரோடு இருந்தானா என்னைக்கா இருந்தாலும் அந்த அசுர புத்தி அவனிடத்திலே தலை தூக்கி நிச்சயமாக தேவலோகத்தையோ அல்லது மனித இனத்தையோ கூட அழிப்பதற்கு முற்படுவார்களே, எப்படி என்ன பண்றதுன்னு கேட்கிறப்ப, இதற்கான விடையை நீ என்னிடம் கேட்கலாகாது, நீ போயிட்டு சிவபெருமானாகிய அழித்தலிடம் அழிக்கின்ற தெய்வமான அவரிடத்திலே போய் கேள், விடை கிடைக்கும் சொல்றார். உடனே சிவனிடத்திலே போய் முறையிடுகின்றார்கள். சிவபெருமான் உடனே, நீங்க இதற்கான விடையை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னா விஷ்ணு பரமாத்மா கிட்ட போய் கேளுங்க, ஏன்னா அவர் தான் காத்து தரக்கூடிய, என்ன அழிச்சதுக்கு அப்புறம் செய்யற வேலையை தான் நான் செய்ய முடியும், அவர் தான் காத்து தரக்கூடிய கடவுள், அதனால நீங்க போயிட்டு அவர்கிட்ட முறையிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. விஷ்ணு கிட்ட போய் கேட்கிறாங்க. இன்னும் விஷ்ணு சிரிக்கிறாரு, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த அசுரன் கிடையாது, இருப்பதிலேயே உங்களை விட அவன் மேலானவன், தர்ம சிந்தனை கொண்டவன், பக்தியின் உச்சத்தில் இருப்பவன், அனைத்து வரங்களையும் பெற்றவன், அழியா வரத்தினையும் பெற்றவன். அவனை அழிப்பது என்பது ஆகாது. இருந்தாலும் அவனால் இந்த பிரபஞ்சத்திற்கோ தேவ மனித குணத்திற்கோ இனத்திற்கோ எந்த விதமான தீங்கும் ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த பதிலாக தேவர்களும் இந்திரன் அனைவருமே ஏற்புடையதா இல்லை, யாரும் ஏத்துக்கிற பக்குவத்துல இல்லை. இல்ல இல்ல என்னைக்கா இருந்தாலும் அவருடைய குணம் வேறு மாதிரி திசை திரும்பினால் எங்களால் சமாளிக்க இயலாது அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. சரி, ஒண்ணு பண்ற, உங்களுக்காக நான் வேணா நேருக்கு நேர் நின்று போர் புரிவதற்கு அவன் தயாராக இருக்க மாட்டான், உங்களுக்காக வேணா அவன் இன்னொரு எடுப்பதற்கு நான் ஏதாவது மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு கயாசுரன் கிட்ட ஒரு வரத்தை கேட்பார் விஷ்ணு பரமாத்மா. நான் இந்த பூலோகத்திலே அடுத்து வரக்கூடிய மானிட இனத்திற்காகவும் லோக சேமத்திற்காகவும் இந்த பிரபஞ்சத்தினுடைய நன்மைக்காகவும் ஒரு மிக பிரம்மாண்ட யாகத்தினை செய்யலான்னு இருக்கேன். இந்த பிரம்மாண்டமான யாகம் செய்வதற்கு ஒரு புனிதமான இடம் தேவைப்படுது. அந்த புனிதமான இடம் யாருன்னு பாக்குறப்ப தபஸ்வியான நீ தான் என் கண்ணுக்கு தென்படுற. அதனால நீ வந்து அந்த யாகம் நடக்கிற இடத்துல எங்களுக்கு ஒத்துழைச்சினா நாங்க உன் மேல யாக குண்டத்தை கட்டி அந்த யாகத்தை பூர்த்தி செய்வோம் அப்படின்னு. ஐயோ, இது என்னுடைய பாக்கியமாச்சே, அதுவும் உலக நன்மைக்காக மானிடர் குல நன்மைக்காக நீங்க செய்றீங்கன்ற பொழுது இதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும், என்ன தன்னியம் செய்தனோ என்ன பாக்கியம் செய்தனோன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. உடனே கயாசுரனும் ஒரு இடத்திலே படுத்துக் கொள்கிறார். அவன் மீது தீயை மூட்டி யாக குண்டத்தை செய்து அதுல தீயை மூட்டி யாகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
யாகத்துல எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அனைத்து 30 முக்கோடி தேவர்களும் கலந்துக்கிறாங்க, மும்மூர்த்திகளும் கலந்துக்கிறாங்க. யாகம் நடக்க நடக்க தீ கூட கூட வெப்பமாகப்பட்டது கயாசுரனை தாக்குகிறது. அந்த வெப்பம் தாக்க தாக்க அவனுடைய தலை ஆடிக்கொண்டே இருக்கிறது. அந்த வலி, அந்த அந்த அதீதமான வெப்பத்தினால் அவன் தலை ஆட ஆட இந்திரனுக்கு பயம் ஏற்படுகிறது. என்னன்னா, ஐயோ அவன் வெப்பம் தாழாமல் தலையாட்டி கொண்டிருக்கின்றான், இதே அவனுக்கு கோபமாக ஆகிவிட்டது என்றால் அவன் கோபத்தோடு எழுந்து போர் புரிந்தானே ஆனால் அவனை வெல்வதற்கு யாராலும் முடியாதே, நம்ம எல்லாம் அழித்து விடுவானே என்று சொல்லி விஷ்ணு பரமாத்மா அப்படி பார்க்கிறார். அவருடைய கதையை எடுத்து கயானுடைய அந்த கயாசுரனை நெற்றி பொண்ணுல வச்சு ஒரு அமுக்கு அமுக்குறார். அப்ப ஆடிட்டு இருந்த தலை நிற்கிறது. நின்ற உடனே கயாசுரன் சிரிக்கின்றான். சிரிச்ச உடனே மறுபடியும் எல்லாரும் பயப்படுறாங்க. அவன் அழகா புன்முறுவல் என்றான். அந்த கோபத்துல இல்ல, சந்தோஷமான ஒரு புன்முறுவல் என்றான். அந்த புன்முறுவலை கேட்ட உடனே விஷ்ணு கேட்கிறாரு, ஏன் சிரிக்கிறேன்ன உடனே, பரமாத்மா சொல்லியிருந்தா என் இன்னுயிரை நானே கொடுத்திருப்பனே, இதற்கு இது போன்றது ஒரு நாடகம் தேவைதானா? இருந்தாலும் பரமாத்மா சுமக்கின்ற அந்த கதை என் நெற்றியில் படும் பொழுது நான் என்ன புண்ணியம் செய்தோனோ என்று தெரியவில்லையே, இவ்வளவு பெரிய புண்ணியத்திற்கு என்னை ஆளாக்கி விட்டீர்களே என்று சிரிக்கின்றான். யாகத்தினுடைய உச்சநிலை போக போக அவனுடைய சரீரமும் சேர்ந்து அதனுள் எரிய ஆரம்பிக்கிறது. இறக்கும் தருவாயிலே இதை காட்சியை பார்த்த உடனே அனைத்து தேவர்களும் தலை குனிந்து வெட்கி தலை குனிகிறார்கள். இந்த தருணத்தில் கூட இவன் எவ்வளவு சாந்தமாக, அமைதியாக, பொறுமையாக, மரியாதையோடு இருக்கின்றானே, சிறிதளவு கூட கோபப்படவில்லை, உண்மை தெரிந்தும் கோபப்படவில்லை என்ற ஒரு மனநிலையில் இருக்கும் பொழுது விஷ்ணு பரமாத்மா மனம் இறங்கி, நான் உனக்கு ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும், நீ என்னிடத்திலே ஏதாவது ஒரு வரத்தினை யாசகமாக கீழ் நான் தர கடமைப்பட்டுள்ளேன் அப்படின்னு அவருடைய மனசு பொறுக்கல. ஏன்னா இவ்வளோ பெரிய இவனை வந்து அனாவசியமா எப்படி நாம் வதம் செய்கின்றோமே, இது அதுவும் சூழ்ச்சி செய்து செய்கின்றோமே என்ற எண்ணத்தினால் உனக்கு ஏதாகினும் வர வேண்டும் என்றால் கேள் என்று கேட்கிறார். அப்ப உடனே கயாசுரன் சொல்றான், தேவர்களாகிய நீங்கள் அமுது உண்டு விட்டீர்கள், உங்களுக்கு பசியும் கிடையாது, பிணியும் கிடையாது, இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. அப்ப நீங்க எது செய்தாலும் உங்களை கண்டிக்கிறதுக்கு ஆளும் கிடையாது. அதை நான் மறந்து விடுகின்றேன். அசுர இனத்தை முழுவதுமாக அழித்து விட்டீர்கள். அப்ப அசுரர்களுக்கு நான் பேசுவதும் சரியாக இருக்காது. ஏற்கனவே தேவர்கள் எந்த விதமான மோட்ச பிராப்தி அடைந்து விட்டார்கள். ஆனால் சிறந்த பக்திமானாக இருந்தாலும் மானிடனாக ஒருவன் பிறந்து விட்ட பிறகு அவன் மோட்சத்தை அடைய வேண்டுமாகின் அவனுடைய கர்ம வினைகள், ஊழ் வினைகள் எல்லாம் அவனை தடுத்து அவன் ஆத்மா மோட்ச நிலை அடையாமல் செய்து விடுமே, இது உண்மைதானான்னு கேட்கிறாங்க. உடனே பரமாத்மா, ஆமாம், அவரவர்கள் கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போலத்தான் அடுத்தடுத்து பிறப்பு ஏற்படுகின்றது. எப்பொழுது அவன் அந்த பிறப்பின் பந்தத்தை அறுக்கின்றானோ அப்பொழுதுதான் அவனுக்கு மோட்ச பிராப்தி கிட்டும். பிறப்பின் பந்தம் என்பது அவனுடையது மட்டுமல்ல, அவனை சார்ந்த 5 தலைமுறையினருடைய பந்தமும் அறுத்தெறிதல் வேண்டும். அப்பதான் அவங்களுக்கு நிஜத்தில் மோட்ச பிராப்தி என்பது கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏதும் அறியாத அந்த மானிடர்களுக்கு என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் பிழை செய்து விடுவார்கள். அதனால் அவர்கள் இறைவனை அடைய முடியவில்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வரத்தினை தர வேண்டும் என்று ஆசைப்படுவீர்களேயானால் விஷ்ணு பரமாத்மா நின்ற இந்த இடத்திலே, என் சரீரம் படுத்த இந்த இடத்திலே, தங்கள் கதை பூமியில் என் நெற்றியில் மீது பட்ட இந்த இடத்திலே தங்கள் பாதத்தை எவர் ஒருவர் முறையாக வந்து சேவித்து பூஜித்து விட்டு செல்கின்றார்களோ அந்த ஆத்மாவிற்கு 7 ஜென்மத்தில் செய்த எந்த பிழைகளாக இருந்தாலும், எந்த சாபங்களாக இருந்தாலும், எந்த தோஷங்களாக இருந்தாலும் அவை நிவர்த்தியாக வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்பார். எல்லாரும் அப்படியே ஷாக்காய் பார்ப்பாங்க. அப்படியே விஷ்ணு பார்த்து சிரிப்பார். பார்த்து கொள்ளுங்கள், அவன் இறக்கின்ற தருவாயில் கூட பாருங்க, தனக்கென்று எதையும் கேட்காமல் அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்காகவும் மனித குலத்திற்காகவும் மனித குலம் சிறப்பாக மோட்சத்தை அடைய வேண்டும், எம்மை வந்து அடைய வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலே வரத்தினை கேட்கின்றான் அப்படின்னு சொல்லி தந்தேன் வரத்தை என்று சொல்கின்றார் விஷ்ணு பரமாத்மா. இந்த நிகழ்வு நிகழ்ந்த இடம்தான் கயா. அந்த அசுரனுடைய நாமத்தாலே அந்த இடத்திற்கு பெயர் கயா என்று பெயர் சூட்டப்பட்டு அங்க என்ன சொல்றாங்க, ஒருவன் மோட்ச பிராப்தியோ இறைநிலை பிறவா நிலை அடைய வேண்டுமாகின் அவனுடைய 5 தலைமுறை, குறைந்தபட்சம் 7 5 தலைமுறை, அதாவது அவருடைய தாத்தா, அப்பா, பாட்டன், முப்பாட்டன், இந்த 5 தலைமுறையினுடைய ஆத்மாக்களும் எப்பொழுது புனிதத்துவம் பெறுகின்றதோ, எப்பொழுது சாந்த நிலை அடைகின்றதோ அப்பொழுதுதான் உன்னுடைய ஆத்மாவுக்கு அந்த நிலை கிடைக்கும்னு ஒரு வழக்கத்தை சொல்லிடுறாரு. ஒரே ஒரு முறை கயாவிற்கு சென்று நம் முன்னோர்களுக்காகவும் நம்முடன் இருந்த நீத்தோர்களுக்காகவும் அவர்களுக்கான பித்ரபிண்டை வைக்கும் பொழுது அந்த பந்தம் அறுபெற்று நாம் தனித்துவம் பெற்றவர்களாக மோட்ச பிராப்திக்கு தகுதியானவர்களாக மாறுகின்றோம். அது மாத்திரம் இல்லை, அந்த ஆத்மாக்களுக்கு நாம் நிரந்தரமாக மோட்சத்தை அளிக்கின்ற பாக்கியத்தை பெறுறோம். ஒரு ஆத்மா இல்ல, உன் வம்சத்துல இருக்கிறவங்களுக்கே 5 தலைமுறையா வம்சத்துல இருக்கிறவங்களுக்கே அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும். அப்ப எவ்வளவு பெரிய புண்ணியம். மேல இருக்கிறவன் அத்தனை பேரும் மேல மலர் தூவிட்டு பிளஸ் பண்ணிட்டு அந்த குடும்பத்துல எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் அவை அகன்று போயிடும். இதுதான் கயா. இது நடந்த இடம்தான், அதுக்கு பேர் விஷ்ணு கயான்னு பேர். அதன் பிறகு ராமபிரான், ராமர் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ராமபிரான் காட்டுக்கு போறாரு, கைகை அமுச்சு வச்சிடறாங்க, வனவாசத்துக்கு போறாங்க. போன காலகட்டத்தில் தசரதன் இறந்து விடுகின்றார். தசரதனுக்கு யார் அங்க புள்ளி போட்டிருக்கணும்? ராமர் தான் போட்டிருக்கணும். அவர் காட்டில் இருந்த காரணத்தினால் நான் ஈம காரியங்களை செய்ய இயலாது என்று மறுத்து விடுகின்றார். பிற்காலத்திலே ராமர் காட்டிலே அலைந்து திரிந்து அவருக்கென்று ஒரு தனித்துவம் பெற்று ஞானத்தை அடைந்த பிறகு அது எவ்வளவு பெரிய பிழை என்பதை உணர்கிறார். அதை உணர்ந்த பிறகு தன் தகப்பனாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய ஒவ்வொரு திதி காலத்திலும் அவருக்கான அவில் பாகத்தை பிண்டமாக பிடித்து வைக்கும் பொழுது புழு புழுவா மாறிடும். அதை ஏத்துக்கவே மாட்டார் தசரதன். அதுக்கு முன்னாடி அது புழுவாயிடும். இதனால் ரொம்ப மனம் சோர்வுற்று மனம் எல்லாம் நமக்கு ராவணனை ஜெயிச்சிடுறாரு, அப்புறம் ராம அரசனா போய் சக்கரவர்த்தியா உட்காந்துறாரு. ஆனால் தன் தகப்பனாருக்கு செய்ய வேண்டியது மட்டும் சரியாக செய்யவில்லை என்ற ஏக்கம் மட்டும் அவர் மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டே இருக்கும். உடனே அங்கிருந்து அவருடைய குலகுருவானவர் அவருக்கு இந்த கயா பற்றிய உண்மை தத்துவத்தை சொல்லி சீதாதேவியும் ராமபிரானும் கயாவிற்கு சென்று அங்கே ஃபல்குனி நதி என்ற ஒரு நதி இருக்கிறது. அந்த நதியில் கரையில் அமர்ந்து தசரதனுக்காக அவருக்கான பிண்டத்தை தயார் செய்கிறார்கள். தயார் செய்த அடுத்த க்ஷணமே அந்த தண்ணீருக்குள் இரண்டு கரங்கள் மேலே வந்து, நீண்ட நாட்களாக பசியோடு இருக்கின்றேன், எனக்கு நீ இதை அளித்து என்னை மோட்சத்திற்கு அனுப்பி வை, என் ஆத்மாவிற்கு சாந்தியை கொடு என்று கேட்கிறார்கள். ராமர் உடனே விதிப்படி, ஆகம விதிப்படி நான் நீராடி விட்டு பின்புதான் தங்களுக்கு தர இயலும், சற்றே பொறுத்திருங்கள், நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் இதை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்க போயிடுவார். அங்கேயா தசரதனுக்கு கொலை பசி, எத்தனை ஆண்டுகள் இல்லையா, சாப்பாடு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல், ஆத்மா மேலு உலகத்திற்கும் செல்லாமல் கீழும் வாழ முடியாமல் அல்லாடி கொண்டிருக்கின்றது.
உடனே சீதா பிராட்டி அங்கே இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து, ராமன் எப்பயுமே அப்படித்தான், நீ எடுத்து எனக்கு உடனே கொடு, நான் என் லோகத்திற்கு சென்று சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவரை சொல்லாமல் நான் எப்படி செய்வது என்று மறுக்கிறார். நான் உன் மாமனார் ஆயிற்று, நான் உனக்கு கட்டளையிடுகின்றேன், அதை எடுத்து என்னிடத்தில் தா என்று சொல்கிறார். சீதையும் மாமனார் கட்டளையிட்டு விட்டாரே என்று பயந்து அந்த பிண்டத்தை எடுத்து கரங்களிலே கொடுத்த பிறகு அதை உண்டு அவருடைய ஆத்மா விமோச்சனம் பெற்று அவருடைய லோகத்துக்கு சென்று சாந்தி அடைஞ்சிச்சு அப்படின்றது ஒரு உண்மை. அப்ப எத்தனை ஆண்டுகள் நாம் ஒரு ஆத்மாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறி இருந்தாலும் அந்த புண்ணிய பூமியிலே சென்று அவர்களுக்கு பிண்டம் வைக்கின்ற பொழுது அவருடைய ஆத்மா அன்றோடு இந்த பூலோகத்தை விட்டு அவர்களுடைய லோகத்திற்கு சாந்தமாக சென்று அங்கே அடுத்த பிறவிக்கோ அல்லது பிறவா நிலைக்கோ அல்லது அந்த லோகத்திலோ அவர்கள் தங்குவார்கள் என்பதுதான் அடுத்ததொரு உண்மை ராமர் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து புத்தர் ஞானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார். ஞானத்தை பெற வேண்டுமாயின் கர்மத்தை தொலைக்க வேண்டும் என்கின்ற அந்த உபதேசத்தை அவர் அறிந்து கொள்கின்றார். ஒரு மனிதன் ஞானத்தை அடைய வேண்டுமாயின் அவன் சரீர பந்தத்தில் இருக்கக்கூடிய கர்மத்தையும் ஆத்ம பந்தத்தில் இருக்கக்கூடிய கர்மத்தையும் எவன் ஒருவன் சுத்தம் செய்கின்றானோ, சுத்தி செய்கின்றானோ அவனால் மட்டுமே ஞானத்தை அடைய முடியும் என்கின்ற உண்மையை அவர் உணர்கிறார். அவர் ஞானத்தை தேடி பல ஆலயங்கள் பல தேசங்களுக்கெல்லாம் சென்று தியானம் செய்கின்றார். இறுதியாக கயா என்கின்ற இந்த கஷேத்திரத்தின் மகிமையையும் உண்மை தத்துவத்தையும் உணர்ந்த பிறகு கயா கஷேத்திரத்துக்கு வந்து தன்னுடைய தகப்பனார் முதல் அவருடன் இருக்கக்கூடிய அத்துணை பித்ருக்களுக்கும் அனைத்து அந்த ஆத்மாக்களுக்கும் பிண்டம் வைத்து வணங்கிய பிறகு இவருடைய பந்தம் அந்த ஆத்மாவை விட்டு விலகுகிறது. இந்த பிண்ட பித்ரு வைத்து தன் கர்மத்தை அவர் தொலைத்த பிறகு மீண்டும் சென்று தியானத்தில் அமர்கிறார். அடுத்த 8வது நாளே அவருக்கு செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்லக்கூடிய தன்னிலை உணர்ந்து அவருக்கு அஷ்டமா சித்தி சித்தியாகி அவர் மகானாக உருமாறுகிறார். இது வரலாறுல படிச்சிருக்கோம். அப்ப அந்த கயானுடைய பொற்பாதங்கள் விஷ்ணு பரமாத்மா நின்ற இடம், கயாசூரன் படுத்த இடம், தன்னைத்தானே அர்ப்பணித்த இடம், அதை தான் கயா என்று சொல்கிறோம்.